அதனால இந்த தயவு செய்துமா இந்த பொய்யை தயவு செய்து நம்பாதீங்க. குறிப்பா என் தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் தான் நான் சொல்றேன். ஏன்னா திமுக உங்கள் பிள்ளைகளுக்கு செய்த துரோகம் சாதாரண துரோகம் கிடையாது. இன்னைக்கு ரோட்ல உங்க பிள்ளைங்களா நடக்க முடியுமா? உங்க பெண் பிள்ளைகள் நடந்து போக முடியுமா? பத்திரமா போக முடியுமா? தைரியமா போக முடியுமா? தடுக்கி விழுந்தா ஒரு டாஸ்மாக் கடை, அந்த டாஸ்மாக் கடைக்கு நடுவுல சந்து கடை, அந்த சந்து கடைக்கு இந்த சந்து கடைக்கு நடுவுல கஞ்சா. இது ஒரு ஆட்சியா? இதெல்லாம் கேவலம், கேவலம். அதெல்லாம் எங்க கிட்ட விட்டு பாருங்க ஆட்சிய. ஒரு சந்து கடை, ஒரு டாஸ்மாக் கடை, ஒரு பொட்டலம் கஞ்சா விற்காம என்னால பண்ண முடியும், எங்களால பண்ண முடியும், என்னால உறுதி கொடுக்க முடியும், அதெல்லாம் உறுதி கொடுக்க முடியும். சாதாரணமா செஞ்சுட்டு போலாம். ஏன்னா இன்னைக்கு ஏம்மா குடிச்சிட்டு வந்தா உன் பிள்ளைங்க இல்ல பேர பிள்ளைங்க குடிச்சிட்டு வந்தா தெரிஞ்சிடும், நாத்தடிக்கும். ஆனா இந்த போதை ஊசி போடுறானுங்க பாரு, போதை ஊசி இருக்கு, போதை பவுடர் அப்படியே மூக்குல இழுப்பான், இல்ல போதை மாத்திரை இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா அப்படியே வருவான், படுப்பான், சாப்பிடுவான், வீட்டுக்கு வெளியில போவான், ஒண்ணுமே தெரியாது. தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவன் அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஏன்னா நான் இந்த டாக்டர், நான் ஒரு MBBS டாக்டரா நான் சொல்றேன், எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும். அந்த ஆதங்கத்துல தான் நான் சொல்றேன். உங்க பிள்ளைங்களாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும். ஏன்னா லட்சக்கணக்கான பிள்ளைங்க இன்னைக்கு ரொம்ப மோசத்துல இருக்கு. எத்தனையோ சர்வே பண்ணியாச்சு, எத்தனையோ சர்வே பண்ணியாச்சு. எங்க பள்ளிக்கூடம், ஸ்கூல்ல, கல்லூரியில இளைஞர்கள் மத்தியில சர்வே பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் சர்வே பண்ணதுல கிட்டத்தட்ட 40 லட்சம் இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்றார்கள். 40 லட்சம். இதெல்லாம் நினைச்சு பாருங்க. எனக்கு பயமா இருக்குது. ஐயோ, இந்த பிள்ளைங்க எதிர்காலம், இந்த பிள்ளைங்க எதிர்காலம் இல்ல, உங்க குடும்பம் எதிர்காலம் என்ன ஆகும்? ஏன்னா இதுக்கு காரணம் யாருன்னா இந்த கேடுகட்ட திமுக ஆட்சி. அவங்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது. ஏதோ வந்தா கொள்ளை அடிச்சுட்டு போகணும். பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி இப்படியே பொய்ய சொல்லி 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 தான் ஆட்சிக்கு வந்தாங்க. மறுபடியும் பொய்ய சொல்லி நாங்கள் அடுத்த தேர்தலுக்கு வந்தா நாங்க வந்து மறுபடியும் இதை செய்வோம். அது தேர்தல் வந்தா இப்ப புதுசா உங்க கனவை சொல்லுங்களாம். இப்ப ஒரு புது ஸ்கீம் அறிவிக்க போறாராம். என்னைக்கு? நாளைக்கு. யாரு? முதலமைச்சர். என்னன்னு உங்க கனவை சொல்லுங்க. என்னம்மா உங்க கனவு? அந்த அப்படி ஒரு திட்டம், அப்படி உங்க கனவை, அதாவது 12 வயசுல இருந்து 29 வயசு பிள்ளைங்க சொல்லணுமா அவங்க கனவை சொன்னா அடுத்த ஆட்சியில் நிறைவேற்றுவாங்களாம். அதெல்லாம் போய் போறாங்க, அது வேற. உங்க கனவெல்லாம் என்ன? இந்த ஆட்சியை அகற்றணும், அதான் உங்க கனவு. இப்படி பொய்ய சொல்லி.